தமிழ்நாடு தமிழர் நாடு.
ஆடியில காத்தடிச்சா.
எங்கள் மக்கள் கேட்டது எல்லாம் நீட் தேர்வை ரத்து பண்ணுங்க, டாஸ்மாக்கை ஒழிங்க, காவிரி நதிநீரை கொண்டு வாங்க, முல்லை பெரியாறு நீர்மட்டத்தை உத உயர்த்துங்க, கச்சத்தீவை மீட்டு கொடுங்க. இது போன்ற கோரிக்கைகள் தான் எங்கள் மக்கள் உங்ககிட்ட தொடர்ந்து வச்சுட்டு வர்றதே. ஆனால் நீங்கள் தொடர்ந்து இந்த கோரிக்கைகள் எல்லாம் புறக்கணிச்சுட்டே வந்துட்டு எங்களுடைய ஆற்று நீரை கொள்ளையடிச்சிட்டு போனீங்க, ஆற்று மணலை கொள்ளையடிச்சிருக்கீங்க, எங்களுடைய மலைகளை வெட்டி கடத்தியிருக்கீங்க, எங்களுடைய மரங்களை நீங்கள் வெட்டி கடத்தியிருக்கீங்க, எங்களுடைய காடு வளம் கனிம வளங்களை நீங்கள் சூ சீரழிச்சிருக்கீங்க. எங்கள் எங்களுக்கு தேவையில்லாத மீத்தேன் ஈத்தேனுகளை எடுக்கிறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுத்துருக்கீங்க. இத்தனை செயல்களையும் நீங்கள் செஞ்சுருக்கீங்க.
என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன். இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.